காலை வணக்கம். இந்த ஜம்மு காஷ்மீர் உயர்நீதிமன்றத்தில் பல முக்கிய அதிரடி தீர்ப்பெல்லாம் கொடுக்குறாங்க. இந்த எம்ஏசிடி ஓபி கேஸ் நடத்துகிறீங்க பாருங்கள், அவங்களுக்கான இந்த தகவல். இதில் என்னென்னா, இப்கோ Tokyo General Insurance Company versus Om Prakash two thousand twenty three one T N M A C five sixty nine Jammu Kashmir. IFFCO Tokio General Insurance Company Limited versus Om Prakash two thousand twenty three one T N M A C five sixty nine Jammu Kashmir. இந்த கேஸில் வந்து ஆக்சிடெண்ட்டு வந்து ரெண்டு பேருக்கும் மூணு பேருக்கு ஒரு வண்டியில் காயப்படுது. ஒருத்தர் வந்து ஆப்போசிட்டில் ஒருத்தர் இறந்து போயிடுறாரு. எஃப்ஐஆர்லாம் போடாமல், எஃப்ஐஆர் நீதிமன்றத்தில் வரல, அவங்க வந்து அலிகேஷன் வரைக்கும் போட்டுடுறாங்க. இவர் என்ன சொல்கிறாருன்னா, இன்கொஸ்ட் ரிப்போர்ட் போட்டிருக்காங்க. இந்த மூன்று அடிப்பட்டவர்களுடைய சாட்சியத்தில் வந்து அவங்க ஓட்டி அவங்க தான் அதில் வந்து லயபிலிட்டி, அவங்க தான் விபத்தை ஏற்படுத்தினாங்கன்றதுக்கு, இது மெக்கானிக்கல் டிஃபெக்டில் வண்டி வந்து ஆக்சிடெண்ட் ஆகிடுச்சு. எதிர்க்க ஓட்டி வந்தவர் வந்து அவர் மேனேஜ் பண்ண முடியாமல் போய் குழியில் விழுந்து இறந்து போயிட்டார். அவர் இறந்து போனதுனால அவர் அவருடைய குற்றம் மறைக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு இந்த உயர்நீதிமன்றம் என்ன சொல்லுதுன்னா, இன்க்யூஸ்ட் ரிப்போர்ட்டு நீங்கள் பதிவு பண்ணதை வச்சு இந்த கேஸை நாங்கள் முடிவு பண்ணுறோம். என்ன அக்கரன்ஸ் சரியாக நிரூபிக்கப்படவில்லை என்றது சொல்கிறத ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த தீர்ப்பை முழுசாக தான் பார்க்கணும். நான் டைஜஸ்ட்லேருந்து சொல்கிறேன். நான் இம்பார்ட்டன்ட் ஜட்ஜ்மெண்ட். எப்ஐஆர் இல்லைனாலும் எம்ஏசிடி ஓபி மெயின்டைனபிள் ஆகுன்றதுக்கான ஒரு ஆதாரமான வழக்கு. காலை வணக்கம்.